ஸோ ஆக்சுவலாக அந்த காலத்துலலாம் ஒரு டுவெண்ட்டி இயர்ஸ்க்கு முன்னாடிலாம் வந்து பிஸ்கெட் வந்து ஒரு மெயின் ஃபுட்டாக நிறைய பேருக்கு இருந்ததில்ல பசினா அன்னைக்கும் என்ன பண்ணுவாங்க சொல்லுங்கள் தான் போய் சாப்பிடுவாங்க சரி பசிக்குதா போய் ரெண்டு வாழைப்பழம் சாப்பிடு ஆ கடலை சாப்பிடுவாங்க நிறைய பேர் வச்சிருப்பாங்க அவள்னு சாப்பிடுவாங்க இதெல்லாம் நானே பார்த்துருக்கேன் நான் அப்போ எங்களுக்கே ஸ்கூல்லலாம் இருக்கப்போதே இந்த ஹேபிட் என்ன ரொம்ப பசிக்குது எதுவுமே இல்லைன்னா எங்கேயாவது வெளில போறப்ப டக்குன்னு ஹோட்டல்ல எதுவும் இல்லைன்னா ஃபாதரை வந்து பனானா வாங்கி கொடுத்து தான் நான் சாப்பிட்ருக்கேன் ஏன்னா நம்ம கன்சிடர் பண்ணுவோம் பனானாவை ஒரு ஈஸி ஃப்ரூட்டு ஃபுல்லாக வித் ஆல் கார்போஹைட்ரேட்ஸ் மட்டும் இல்லை நிறைய அதில் வந்து நிறைய விட்டமின்ஸ் மினரல்ஸ் எல்லாமே இருக்குது அதோட முக்கியமான என்னென்னா அது கழுவுவே வேணாம் ஓப்பன் பண்ணி அப்படியே சாப்பிடலாம் எக்ஸ்டிரைன் அந்த பேக்கை நீங்கள் ஓப்பன் பண்ணுற வரைக்கும் எந்த விதமான ஒரு கிருமியும் அதில் போக முடியாது அந்த ஸ்கின்னை ஓப்பன் பண்ண பிறகு தான் அது அது ரெடியாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு அதனால தான் அவங்க நிறைய பேர் அதை கூட சாப்பிட மாட்டேங்கிறாங்கன்னா வாழைப்பழ சோம்பேறின்னே கூட ஒரு பழமொழியே சொல்லுவாங்க நல்ல விஷயம் தான் வாழைப்பழம் சாப்பிட்றது ஆமாம் அதுதான் இருந்தது ஹேபிட்டா வாழைப்பழம் அப்புறம் வந்து கடலை நல்ல நிலக்கடலை நிறைய பேர் ஒரு அதுவும் ஒரு சின்ன பீஸ் வெள்ளமும் சாப்பிடுவாங்க அது ரொம்ப ஃபில்லிங்காகவும் இருக்கும் அண்ட் இட்ஸ் அ குட் ஃபுட்டு சடனாக ஒரு பூந்தான் இந்த பிஸ்கெட்ஸு நிறைய டிஃப்ரெண்ட் டைப்ஸு டிஃப்ரெண்ட் கலர்ஸு அந்த பேக்கெட்ஸ் அவ்வளோ அட்ராக்டிவ் அதை விட ஆடு பார்த்தீங்கன்னா பயங்கர அட்ராக்டிவ் ஆட்ஸு அதெல்லாம் பார்க்குறப்ப ஆட்டோமேட்டிக்காக குழந்தைங்க வந்து அதை சாப்பிடணுன்ற அந்த ஆசை வந்து அதுங்களுக்கு வரதான் செய்யுது அதோட ஸ்வீட் வந்து எப்பயுமே நம்மளை அப்படியே உடனே நம்மளை அடிமையாக்கிரும் இனிப்பு அந்த சுவை மட்டும் அதை சாப்பிடும்போதே நமக்கு வந்து இன்னும் கொஞ்சம் சாப்பிடணும் அப்படின்ற அந்த ஆசை வந்து வந்துடும் ஸ்வீட் மட்டும் அந்த டோப்மென் ஒரு இது இருக்கும் கெமிக்கல் அது வந்து அந்த ஸ்வீட்டை சாப்பிடும்போது நல்லா ஃபாஸ்டா செக்ரெட் ஆக ஆரம்பிக்கும் நமக்கு அப்படியே ரொம்ப நல்லா இருக்குன்னு தோணும் அப்படியே அடிமையாயிருவோம் நிறைய சாப்பிடணும் அந்த பிஸ்கெட்டை வந்து பாக்கெட் நம்மளால வைக்கவே முடியாது அது இனிப்பு சுவைக்கே உள்ள ஒரு இது பிளஸ் இந்த கார்போஹைட்ரேட்ஸ்